போன ஜூலை மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க நிறையவே ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க பண வகையில. ஏன்னா பினான்சியல்லி வந்து பாத்தீங்கன்னா பெட்டர் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களோட படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்காட்டி இந்த டைம் பீரியட்ல உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரியான வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ராசிநாதரான சூரியன் வந்து உங்களோட 12ஆம் வீட்டுல இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுல இருப்பாரு. இந்த மாத ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா போன ஜூலை மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க நிறையவே ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க பண வகையில. ஏன்னா ராசிநாதரும் 12ல தான் இருக்காங்க, பினான்ஸ் லார்டு வந்து 12ல தான் இருக்காங்க புதன் வந்து. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு 2ஆம் வீட்டுல செவ்வாய் பெயர்ச்சி ஆக போறாரு. 4ஆம் வீட்டு அதிபதி அவர் உங்களுக்கு. சோ பினான்சியல்லி வந்து பாத்தீங்கன்னா பெட்டர் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னால எசெட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ப்ராப்பர்ட்டி மூலமா பினான்சஸ் அன்றது வருது சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 9th house Lord செவ்வாய் அவர் 2ஆம் வீட்டுல வரப்போறாரு உங்களுக்கு.
நைன்த் ஹவுஸ்ன்னு பாத்தீங்கன்னாலே அது எதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு? மேல் படிப்புக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே உங்களோட நாலெட்ஜுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. நாலெட்ஜ் மூலமா மணி கெயின்ஸ், மேல் படிப்பு மூலமா மணி கெயின்ஸ்ன்றது இருக்குது. இப்போ ஃபார் சப்போஸ் சிம்மராசிக்காரங்க ஒரு எம்பிஏனோ எம்சிஏவோ பிஜிஓ முடிச்சிருப்பீங்க. இப்போ வரைக்கும் உங்களோட படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்காட்டி இந்த டைம் பீரியட்ல உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரியான வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஃபாதர்ல இருந்து மணி கெயின்ஸ் சொல்லாங்க. இப்போ ரொம்ப நாளா வந்து ஃபாதர் சைடு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, உங்க நேம்ல ரிஜிஸ்டர் பண்ண வைக்கணும்னா இந்த டைம் பீரியட்ல ஃபாதர் வந்து உங்க நேம்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறமா ரொம்ப கான்பிடன்ஸ் வந்துருங்க. ஏன்னா இப்போ தொழில் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து 20ஆம் தேதி வரைக்கும் கெயின்ஸ் ஹவுஸ்ல இருப்பாரு உங்களுக்கு. சோ இங்க கெயின்ஸ்ன்றது உங்களுக்கு தொழில் மூலமா வர்றதா தெரியுது. அப்படியே உங்களுக்கு 2ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து 12ஆம் வீட்டுல இருப்பாரு. கொஞ்சம் என்னன்னா செலவு, பண செலவு அதிகமா இருக்கிறதாவும் தெரியுது. ஆனா போன மாசம் வந்து உங்களால மேனேஜ் பண்ண முடியாது, இந்த மாதம் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா வரவு, பண வரவு உண்டு, பண செலவு உண்டு, அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறமா ராசிக்கு வந்துட்டு, அதுவும் சொந்த வீடு இல்லையா சூரியனுக்கு சிம்ம ராசின்றது, வந்த உடனே வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை தானா வளருங்க. பரவாயில்ல, என்னால வந்து மேனேஜ் பண்ண முடியும், பணம் செலவாகுது, ஆனா சம்பாதிச்சுட்டு இருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தோணும். ஆனா அந்த சிச்சுவேஷன் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குமான்னா அது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா தொழில் வீட்டதிபதி வந்து கெயின்ஸ் ஹவுஸ்ல இருந்து திரும்பி போய் 12ஆம் வீட்டுக்கு போக போறாரு. 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது கடகராசி, கெயின்ஸ் ஹவுஸ்லாண்டு உங்களுக்கு அங்கதான் இருக்காரு. சோ 12ஆம் வீடு லாசஸ் ஹவுஸ். சோ அதனால வந்து தொழில்ல ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். சில சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து வேலையிலிருந்து விலகிட்டு வெளியே வரலாம். இல்ல ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து வெளிநாட்டுல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. வெளிநாட்டு மூலமா கெயின்ஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஆனா நீங்க பணம் சம்பாதிச்சுடுவீங்க, ஆனா அது கையில நிக்கிறது கஷ்டங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. ஆனா கொஞ்சம் இந்த செவ்வாய் வந்து உங்களை காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு இப்போ ஃபார் சப்போஸ் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கலாங்க, நீங்க வந்து சம்பள பணம்ன்றது உங்க கையில வருது, சம்பளம் முழுக்கவே வந்து செலவாகுது. ஆனா உங்க அப்பா கட்டி கொடுத்த வீடோ உங்க தாத்தா கட்டி கொடுத்த வீடோ இருந்தா உங்களுக்கு அதுல வந்து வாடகைக்கு ஆளுங்க வந்துட்டு வாடகை பணம்ன்றது கையில கிடைச்சிரும். சோ இங்க என்ன நடக்குதுன்னா, நீங்க உழைச்சு சம்பாதிச்சது செலவா இருந்தாலும் சரி, இப்போ உங்களோட பேரண்ட்ஸ் பூர்வீக சொத்து மூலமா வந்து கொஞ்சம் ஒரு பணம் வரவன்றது இருக்கும். அந்த பணம் வந்து உங்களுக்கு கையில கொஞ்சம் ஒத்தாசா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பட் சிம்ம ராசிக்காரங்க எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் பாத்தீங்கன்னா, ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் போகும்போது வாய்க்கு வந்தது பேசுவாங்க. ஏன்னா செவ்வாய் யாரு? Fighter planet. செவ்வாயன்னு சொன்னால கோவத்துக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட். சும்மா அனாவசியமான வம்புக்கு நீங்க போவீங்க, இல்லாட்டி வந்து சில பேர் இழுக்குவாங்க. பொதுவாவே வந்து நமக்கு கொஞ்சம் சுச்சுவேஷன்ஸ் நல்லா வர மாதிரி தெரியுது, பட் இதுக்குள்ளேயே வந்து கைவிட்டு போச்சு அன்னு இருந்தாக்க வந்து எப்படி இருக்கும்? யாருக்கா இருந்தாலும் கோவம் கட்டாயமா வரதா செய்யும். அந்த மாதிரியான சூழ்நிலை வருது. பட் என்னன்னா, கோபம் வந்தாலும் வருத்தப்பட்டாலும் வந்து கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து வருத்தப்படுறது பெஸ்ட். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அனாவசியமா பேச்சு விடுறதுக்கு, அது மூலமா நிறைய பேரே வந்து புண்படுத்துற மாதிரி நீங்க பேசுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதனால சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் என்னன்னா பண்ற செலவு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும், பேசுற பேச்சு விஷயத்திலையும் நீங்க கவனமா இருந்துகிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரி ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்க வந்து செவ்வாய்க்கு ரெமெடி பண்ணணும், பினான்சஸ்க்கு ரெமெடி பண்ணணும். சோ விளக்கேத்து வச்சுட்டு நீங்க சுப்பிரமணிய அஷ்டகம் ஒண்ணு படிச்சுக்கணும். அப்புறமா கனகதாரா ஸ்தோத்திரம் கூட ஒண்ணு படிச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பினான்சஸ் ஆகட்டும் வாய் ஆகட்டும் நல்லா அடங்கி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.